ஊழியத்துக்குள்ள பா பாடல். ஊழியம் ஆண்டவருடைய மந்தைக்குள்ள வராத ஆடுகள் நிறைய வெளியே கிடக்கு. ஏசப்பான்னு யாருன்னே தெரியாம இருக்காங்க. ஏசப்பான்னு தெரிஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஏசப்பா கிட்ட வர மனசு இல்லாம நிறைய பேர் இருக்காங்க. நம்மள மாதிரி ஆட்களை தான் கூப்பிட்டு வச்சு ஆண்டவர் நினைச்சு நம்ம நம்ம தான் கொண்டு போய் தான் சுவிசேஷம் அறிவிக்கணும். அவங்களுக்கு தான் நம்ம பாரப்பட்டு ஜெபிக்கணும். இந்த கட்டுலேருந்து அவங்க விடுதலை தரணும்னா நமக்கு தான் ஆண்டவர் கேட்கிறாரு. ஆண்டவருக்கு நம்ம ஒப்பு கொடுத்து ஆண்டவர் என்ன சொல்றாரு கேட்டா அதுக்கு நடப்போம். மந்தையில் சேராடுகளே எங்கிலும் கோடி கோடியுண்டே, சிந்தையில் ஆன்ம பாரம் கொண்டு தேடுவோர் வாரி திருசபையே. மந்தையில் சேராடுகளே அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு நடத்திடுவார். அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு நடத்திடுவார். காடுகளில் பல நாடுகளில் என் ஜனம் சிதறுண்டு மாளுவதா? காடுகளில் பல நாடுகளில் என் ஜனம் சிதறுண்டு சாகுவதா? பாடுபட்டேன் அதற்காகவுமே தேடுவோர் யார் என் நாடுகளே? பாடுபட்டேன் அதற்காகவுமே தேடுவோர் யார் என் நாடுகளை? அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு நடத்திடுவார். சொல்லப்பட்டிடாத இடங்கள் உண்டு, என்னை அங்கு சொல்ல இங்கு ஆட்கள் உண்டு. சொல்லப்பட்டிடாத இடங்கள் உண்டு, என்னை அங்கு சொல்ல இங்கு ஆட்கள் உண்டு. அழைப்பு பெற்றோர் யாரும் புறப்படுவீர், இது ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவீர். அழைப்பு பெற்றோர் யாரும் புறப்படுவீர், இது ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவீர். அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு நடத்திடுவார். அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு நடத்திடுவார். எனக்காய் பேசிட நாவு வேண்டும், என்னை போல் அலைந்திட கால்கள் வேண்டும். எனக்காய் பேசிட நாவு வேண்டும், என்னை போல் அலைந்திட கால்கள் வேண்டும். என்னில் அன்பு கூற ஆட்கள் வேண்டும், இதை உன்னிடம் கேட்கிறேன் தர வேண்டும். என்னில் அன்பு கூற ஆட்கள் வேண்டும், இதை உன்னிடம் கேட்கிறேன் தர வேண்டும். அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார். அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார். மந்தையில் சேரா ஆடுகளே, எங்கிலும் கோடி கோடியுண்டு. சிந்தையில் ஆன்ம பாரம் கொண்டு தேடுவோர் வாரி திருசபையே. மந்தை மந்தையில் சேரா ஆடுகளே. உங்களை அழைக்கிறார் ஏசப்பா, உங்களை அழைக்காங்க. யார்கிட்டயும் ஒரு ஆள் பேர் ஆண்டவர் பத்தி சொல்லுங்க. ஏசப்பா எங்களை ரட்சிங்கப்பான்னு சொல்லுங்க. நீங்க சும்மா இருக்காதீங்க. எப்பவும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் யாரெல்லாம் பாக்குறீங்களோ ஏசப்பா எங்களை ரட்சிங்க ஏசப்பான்னு சொல்லுங்க. ஆண்டு ரட்சிப்பார். உங்க வாயின் வார்த்தையை ஏசப்பா கனப்படுத்துவாங்க. ஆமென்.